Damaaram சொந்தங்களுக்கு தமிழ் வணக்கம். நான் உங்கள் லூர்துசாமி. கடந்த 28/10/2025 அன்று கோவையே உலுக்கிய ஒரு கொலை. மகேஸ்வரி என்கிற ஒரு பெண், 47 வயது நிரம்பிய பெண், வீட்டுல ஒரு கத்தியால குத்தப்பட்டு இறந்திருந்தார். அவர் கொலை செய்யப்பட்டிருந்தார்னு பரபரப்பான செய்தி வந்தது. அந்த செய்தி எல்லாருக்குமே நமக்கு தெரியும். அதுல என்ன சிறப்புனா, அந்த கொலையை செய்தது நான் தான் அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்த அந்த டிரைவர் அவங்களோட டிரைவர் அந்த கொலையை ஒத்துக்கொண்டார். ஒத்துக்கிட்டாரு, அப்புறம் தான் அந்த கேஸ் முடிஞ்சிடுச்சு அப்படின்னு நாம நினைக்கிற நேரத்துல அங்க நடந்த மிக சிறப்பான விஷயம் என்னன்னு கேட்டா, அந்த மகேஸ்வரி, இறந்து போன மகேஸ்வரியுடைய கணவர் வந்து அதிமுகவுடைய முன்னாள் கவுன்சிலர். அவர் கோவை வடவள்ளியில இருக்காரு. இந்த மகேஸ்வரி கோவை தடாகத்துல இருக்காங்க. இவங்க அந்த முன்னாள் கவுன்சிலர் கவி சரவணகுமார் அவருடைய பேரு. கவி சரவணகுமாரும் மகேஸ்வரியும் கணவன் மனைவி. அவங்களுக்கு 2 பிள்ளைங்க. ஒரு ஆண் குழந்தை, அவனுக்கு வயது 21. ஒரு பெண் குழந்தை, அவங்களுக்கு வயது 15. இப்படி ஒரு குடும்பம். இவர் முன்னாள் அதிமுகவுடைய கவுன்சிலரா இருந்தவர். இன்றைக்கு அவர் வந்து செங்கல் சூளை தொழில் தான் அவருடைய தொழில். அவரு செங்கல் சூளை அமைக்கிறதுக்காக ஒவ்வொரு இடங்களும் போகும்போது அவர் பல பெண்களோட உல்லாசமாக வாழ்ற வாழ்க்கையை வாழக்கூடியவரா இருந்திருக்காரு. இதனால இந்த மகேஸ்வரி அவங்களுக்கும் அவருக்கும் அடிக்கடி பிரச்சனை வந்திருக்கு. அதுலதான் அவர் வடவள்ளிலையும் இவங்க தடாகத்திலையும் வாழக்கூடிய ஒரு சூழல்ல இருந்திருக்கிறாங்க. அப்பதான் அந்த சமயத்துலதான் இந்த கொலை நடந்திருக்கு. இந்த கொலையில டிரைவர் ஒத்துக்கொண்டார் அப்படின்னு அந்த செய்தி அப்ப பரபரப்பா இருந்துச்சு. அப்பயே நிறைய பேரு கேள்வி எழுப்புனாங்க. இதுல எப்படி அந்த கொலைக்கான முக்கியமான குற்றவாளி எப்படி மாட்டினாரு அப்படிங்கறதா இதோடைய ஹைலைட். எப்படின்னா, இவரு என்ன காரணத்துக்காக கொலை பண்ணீங்க அப்படின்னு போலீஸ் விசாரணை பண்ணும்போது, என்னை மரியாதை குறைவாக பேசிட்டாங்க, அதனால குத்தி கொன்னுட்டேன் அப்படின்னு அந்த டிரைவர் சொன்னது. அதுதான் போலீஸ்க்கு முதல்ல ஒரு சந்தேகத்தை உண்டு பண்ணிருக்கு. சரி அப்படின்னு அதுல இன்னும் இதுல ரொம்ப முக்கியமானது கவனிக்கப்பட வேண்டியதா என்ன இருந்திருக்குன்னா, கொலை செய்த குற்றவாளி கொலை செஞ்சுட்டு அந்த டிரைவர் ஒரு இடத்துக்கு போயிருக்காரு. அது எங்கன்னா கோவையில இருக்கிற வடவள்ளிக்கு. அந்த வடவள்ளியில தான் அந்த இறந்து போனவங்களுடைய மகேஸ்வரியுடைய கணவருடைய வீடு.
அந்த கவி சரவணகுமார் அங்கதான் இருந்திருக்கிறாரு. அவரை தான் போய் பார்த்திருக்காரு. இது அவங்களுக்கு ஒரு சந்தேகத்தை உண்டு பண்ணிருக்கு. அங்க அவர் போனதுக்கு அப்புறம் அவரை அழைச்சிக்கிட்டு அந்த கவி சரவணகுமார் தான் டிரைவரை கொண்டு வந்து வடவள்ளி போலீஸ் ஸ்டேஷன்ல ஒப்படைக்கிறாரு. அப்புறம் வடவள்ளி போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து தடாகம் போலீஸ் ஸ்டேஷனுக்கு இன்ஃபார்ம் பண்ணி, ஏன்னா கொலை நடந்த பகுதி வந்து தடாகம் காவல்துறை எல்லை, அவங்க அங்கிருந்து வந்து இவரை அழைச்சிட்டு போறாங்க. இந்த மாதிரிதான் நடந்திருக்கு. அப்ப அதுலயே அவங்களுக்கு சந்தேகம் வருது, ஏன் கொலை செய்துட்டு கணவர்கிட்ட அப்ப அந்த இடத்துக்கு போனோடனே என் மனைவியை கொன்னுட்டியடா அப்படின்னு இவர் அடிச்சிருக்கணும், ஒரு பெரிய இதுவா இருக்கணுமே, கொண்டு வந்து இவரே சரண்டர் பண்ணிருக்காரு அப்படிங்கிற கோணத்துல விசாரிக்கும் போது அவரு எதுக்கு விட்னஸ் வேணும்ல, அந்த டிரைவருடைய போன் காலை ட்ரேஸ் அவுட் பண்ணும்போது அவருடைய போன் கால்ல கொலை செய்வதற்கு முன்பாக இதே கவி சரவணகுமாருக்கு அந்த டிரைவர் போன் அடிச்சு, ஐயா நான் கொலை செய்ய போறேன் அப்படின்னு அவர் சொன்ன ஒரு உரையாடலும், கொலை செய்து முடிச்சுட்டு அவருக்கு போன் அடிச்சு ஐயா என்ன அம்போன்னு விட்டுடாதீங்க அப்படின்னு கவி சரவணகுமார்ட்ட அந்த டிரைவர் பேசின அந்த ரெண்டு ஆடியோவும் இன்றைக்கு சிக்கியிருக்கு. அதுக்கப்புறம் தகுந்த மரியாதையோட போய் கவி சரவணகுமார அதிமுக முன்னாள் கவுன்சிலரா இருக்கிற அந்த கொலை செய்யப்பட்ட மகேஸ்வரியை மகேஸ்வரனுடைய கணவராகவும் அந்த மகேஸ்வரி கொலை செய்யப்படுவதற்கு முக்கிய காரணகர்த்தாவாக இருந்தவர் இன்றைக்கு கைதாயிருக்கார். இதுதான் அந்த அந்த கொலை சம்பவத்துல நடந்த உண்மையான குற்றவாளிய போலீஸ் கண்டுபிடிச்சிருக்காங்க. ரெண்டு பேரையும் பிடிச்சு வச்சிருக்காங்க. இப்ப என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, நம்ம சட்டத்தின்படி ரெண்டு பேருக்குமே சரி சமமான அளவான தண்டனைகள் கிடைக்கும். யாரு கொலைக்கு தூண்டுறாங்களோ அவங்களுக்கும் அதே தான், கொலை செய்தவர்களுக்கும் அதே தண்டனை தான் கிடைக்கும். இப்ப அந்த டிரைவரும் இவரும் இது பண்ணிக்க போறாங்க. ஆனா இந்த சம்பவங்கள்ல இன்பிட்வீன்ல பாத்தீங்கன்னா அந்த கொலையான இடத்துல கொலையாளியை விட்டுறக்கூடாதுன்னு கவி சரவணகுமார் தன்னுடைய மகன்கிட்ட பேசுற அந்த வீடியோலாம் வெளியில வந்துச்சு. அப்படி அவங்க எல்லாம் ஒரு டிராமா பண்ணிட்டு சொந்த மனைவியையே அவர் கொன்றிருக்கிறார். அவரு போற இடத்துல எல்லாம் சோக்காளியா இருந்திருக்கிறார். போற செங்கல் சூளை அமைக்கிற இடத்துல எல்லாம் அங்கு பல பெண்களோட அவரு தொடர்போட இருந்ததாகவும் அதனாலதான் இந்த பிரச்சனை இருந்ததாகவும் இருக்குது. இதுல நாம ஒரு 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 விஷயத்த நம்ம தெரிஞ்சுக்கணும். இது மாதிரி இருக்கு அப்படின்னா, ஒண்ணு இவங்க ஏற்கனவே இவங்களுக்கும் மகேஸ்வரிக்கும் அவருக்கும் தொடர்ச்சியா பிரச்சனைகள் போயிட்டு இருக்கு. ஒரு சுச்சுவேஷன்ல இந்த மாதிரியா இருக்கிறாங்கன்னா அதை அப்படியே விட்டுட்டு அவர்களா, ஏன்னா ரெண்டு குழந்தைங்க இருக்கு, அவர்களா திருந்தி வரணும் அப்படிங்கிற ஒரு வாய்ப்பை கொடுக்கணும். இல்லையா அவங்கள அப்படியே விட்டுட்டு தனக்கான வாழ்க்கை வாழ்வாதாரத்திற்கான அத்தனை விஷயங்களையும் அவர்கிட்ட இருந்து பெற்றுக்கிட்டு தான் வாழ்றதுக்கு, தான் குழந்தைங்களோட வாழ்றதுக்கு அவங்க சேஃப்டியா இருந்திருக்கலாம். அவர்கள் அவங்க அதுல திரும்ப திரும்ப அவரை என்ன சொல்றது, அதுல பயணம் பண்ணிக்கிட்டே இருக்கும்போது அவருடைய அந்த சண்டை போட்டுக்கிட்டு அப்படியே இருக்கிற காலகட்டத்துல ஒரு கட்டத்துல இந்த மாதிரி அவர் வந்து ஒரு கொலை செய்கிற வரையான ஒரு வாய்ப்பு, இதை ஏற்கனவே அவங்க டைவர்ஸ் பண்ணிட்டு போயிருந்தாங்கன்னா அந்த சிக்கல் இருந்திருக்காது இடையில. அப்படி ஒரு சூழல் இருக்குது. அதனால பெண்களாக இருந்தாலும் சரி ஆண்களாக இருந்தாலும் சரி, ஒரு சிக்கல் அப்படி இருக்கிறப்ப அதை கடந்து போகணும். அப்படி இல்லைன்னா அதுல இருந்து விலகிடணும். அதை ரொம்ப போட்டு இழுத்துக்கிட்டு இந்த மாதிரியான குடும்ப வன்முறையில போய் முடிகிற நிகழ்வுகள் தினந்தோறும் நிறைய இடத்துல நடக்குது. அந்த மாதிரியான ஒரு ஒரு இஷ்யூவா தான் இந்த இஷ்யூவும் நடந்திருக்குது. இது தற்போதைய செய்தியாக நடந்திருக்கு. நன்றி, வணக்கம்.